Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு தச்சை மண்டல தலைவர் கெங்கராஜ் அவர்களின் ஏற்பாட்டில் பிஷப் ஜார்ஜன் மனவளர்ச்சி குன்றிய சிறப்பு பள்ளி மாணவர்களோடு கேக் வெட்டி இரவு உணவு வழங்கி பிறந்த நாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மாநகர காங்கிரஸ் கமிட்டி தச்சை மண்டலம் சார்பில் மாநகர மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன் அவர்களின் தலைமையில் பாளை வட்டார தலைவர் டி கு துரைராஜ், தச்சை மண்டல தலைவர் கெங்கராஜ், மாநகர மாவட்ட துணைத் தலைவர் தியாக சுரேஷ் அவர்களின் முன்னிலையில் பாளையங்கோட்டை பிஷப் ஜார்ஜன் மன வளர்ச்சி குன்றிய சிறப்பு பள்ளி மாணவர்களோடு நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் கேக் வெட்டி தனது பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினார். பின்னர் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் இரவு உணவு வழங்கியும் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் தமிழ்ச்செல்வன், மோகன்குமார் ராஜா, உமாபதி சிவன், நாங்குநேரி தொகுதி பொறுப்பாளர் சசிகுமார், மாவட்ட செயலாளர் ஆனந்த பத்மநாபன், ஓபிசி பாளை தொகுதி பொறுப்பாளர் மைக்கேல் ராஜ், மாநகர மாவட்ட மாணவர் காங்கிரஸ் தலைவர் சுரேஷ், ஐஎன்டியூசி மகாராஜன், இளைஞர் காங்கிரஸ் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் தளபதி கார்த்திக், தச்சை மண்டல துணைத் தலைவர் மணிகண்டன் நாராயணன் மற்றும் நிர்வாகிகள் பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகள் நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.